லைவ் அப்டேட்டு லைவில் வந்து ஒரு அதிர்ச்சி சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. ஜாக்லினுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. அதில் bigg boss என்னமா சொல்கிறாரு, இதில் டாஸ்க் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணணும், அந்த ஆள் வந்து அடுத்து டிடிஎஃப் வர்ற எந்த டாஸ்க்கும் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் என்னென்னா பக்கத்தில் அருண் வந்துக்கிட்டு, சாமி ஜாக்லின் வந்து எனக்கு தான் கொடுக்கணும், இந்த டாஸ்க்கை நான் தான் செய்யணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காப்புல. அப்படியே ஜாக்லின் bigg boss சொன்னோடனே அது அப்படியே தே பார்த்துட்டு யாரை சொல்லன்னு இவன் எப்படி பண்ணோடனே இவன் அருண் சொல்லிடுச்சு. ஐயோ ஐயோ பாவமாக இருக்குது. அருண் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். அப்போ ஜாக்லின் இதை அருண்கிட்ட சொல்லுது, இந்த மாதிரி அடுத்து வர கேம்லாம் நீ விளையாடக்கூடாது அப்படின்னோடனே டக்குன்னு கீழே குனிஞ்சிட்டான். ஐயோ அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொமோவில் வந்துச்சுல்ல, அது இதைத்தான் போல இருக்குங்க. நம்ம கூட சௌந்தர்யாவுக்கு ஏதோ அநீதி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நினச்சோம். நல்ல வேலைக்கு ஆப்பு வச்சு வச்சு ஜாக்லின் வந்து அருணுக்கு ஐயோ அதான் வந்து பாட்டு பாடுற முத்துக்குமார், செஞ்சோத்து கடன் தீர்க்க நான் போகிறேன் நான் போகிறேன் ஜாக்லின் உன் டாஸ்க்கை நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொன்னேன். கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. எப்போ இதில் என்ன தனியாக போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜாக்லின் சொல்லுது, அப்படி இந்த டாஸ்க்கை நீ எடுத்துக்கிட்ட அப்படின்னா இந்த இதுலேருந்து வெளியே போயிடுவான், ஆனால் மூணு பாயிண்ட் வரும், அந்த மூணு பாயிண்ட்டை வேணால் நீ எடுத்துக்கலாம், கடைசி வரையும் அந்த உனக்கு இப்போ ரெண்டு பாயிண்ட் இருக்குன்னா கூட சேர்த்து மூணு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட்டாக இருக்கும், அப்படி வேணால் இருந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு அடுத்த ஆப்ஷன் வந்து கொடுக்குது. இல்லை அப்படி வேணால் நான் வேணால் மைனஸ் ஒரு பாயிண்ட் இந்த டாஸ்க்கை வந்து ஏற்றுக்கல அப்படின்னா ஜாக்லின் பாயிண்ட் மைனஸ் ஒன் ஆயிரும், நான் வேணால் அப்படி பண்ணுறேன் அப்படிங்குது. அப்படி பண்ணுறேன் நீ இந்த டாஸ்க்கை வந்து எடுத்துக்காதடா அருண் எடுத்துக்காதடா. நான் ஐயோ இது பண்ணணுமா? இல்லை ஜாக்லின் நான் வந்து யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் வேணாண்டா எனக்கு கில்ட்டியாக இருக்கும்டா. சப்பா ஒரே காமெடியாக போயிட்டுருக்கு. ஆ மொத்தத்தில் bigg boss வந்து இதை யார்ட்டையும் சொல்லக்கூடாது, அருண்கிட்ட மட்டும் ரகசியமாக சொல்லிட்டு அப்புறம் வந்து எல்லா பிளாஸ்மா முன்னாடி அறிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பிளாஸ்மா முன்னாடி அறிவிக்கவும் தான் இந்த ப்ரொமோவில் என்ன பண்ணியிருக்காங்க, அவ்வளோ தூரம் திட்டுக்குன்னு வந்திருக்குது. இந்த டாஸ்கில் இதுக்கு மேலே விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி. அப்பா உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.